Director Sarang Thiagu இயக்கத்தில் Kishen Das, Shivathmika, Harshath Khan மற்றும் விடிவி கணேஷ் நடிப்பில் வெளியாகிருக்க படம் தான் Aaromaley. இந்த படத்தோட விமர்சனத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Malai Murasu Vibe பிரசன்ஸ். இது படம் எப்படி இருக்கு? நான் உங்க விஜய் டாமினிக்.
cinema ல காட்டுற மாதிரியே லவ் நமக்கும் நடக்காதான்னு ஏங்குற பசங்க இருப்பாங்கல்ல, அதுல இவனும் ஒருத்தன்.
Aaromaley இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு மேட்ரிமோனியில கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய Kishen Das அண்ட் Shivathmika தன்னோட கடந்த கால நினைவுகள் எல்லாம் வச்சு காதல் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க உணர்வுபூர்வமான ஒன்று, அது வந்து மேஜிக்கான ஒரு மொமெண்ட் அப்படின்னு நம்பக்கூடிய Kishen Das ஒரு பக்கம், தன்னோட கடந்த காலங்களில் நடந்த நினைவுகள் எல்லாம் வச்சு காதல் அப்படிங்கிறது எந்த ஒரு எமோஷனும் கிடையாது, அது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக லாஜிக்கல் மற்றும் ப்ராக்டிக்கலான விஷயம் அப்படின்னு சொல்லி நம்பக்கூடிய Shivathmika ஒரு பக்கம். இவங்களுக்கு நடுவில் மலர்ற காதல் ஒன்று சேருதா இல்லையா, ஒன்று சேரும்போது அந்த காதல் ஒரு பக்கம் எமோஷனலாக இருக்கா இல்லை இந்த பக்கம் ப்ராக்டிக்கலாக இருக்கா, இதுக்கு சுற்றி நான் நடக்கக்கூடிய ஃபேமிலி எமோஷன்ஸ் காமெடி அப்படின்னு சொல்லி ஒரு பயங்கரமான ட்ராமா தான் இந்த Aaromaley படத்தோட ஒன்லைன்.
உங்களுக்கு பிடிச்ச ஒரு லவ் ஸ்டோரியை சூஸ் பண்ணுங்க.
69.
சார் 96 சார்.
புத்தி எங்க போகுது பாரு.
என்னடா ஒன்லைன் அப்படிங்கிற பேரில் கதை சொல்லிட்டு அப்படின்னு நினைக்கலாம். பட் இதுதான் வந்து ஒன்லைன். இது சுற்றி நடக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்குல்ல, அதுதான் மேக்கிங்கில் Sarang Thiagu வந்து சீன் பை சீனாக மிரட்டியிருக்கார் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்கம் Aaromaley அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கேட்டாலும் நமக்கு எங்கே ஞாபகம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விடிவி தான் ஞாபகம் வரும் இல்லையா? ஸோ Aaromaley பாட்டுக்கு ஃபேனாக இல்லாதவங்க யாருமே இருக்க முடியாது. ஈவன் அவங்க ஹாரிஸோட ஃபேனாக இருக்கட்டும், நம்ம யுவன் சங்கர் ராஜாவோட ஃபேனாக இருக்கட்டும், யாரோட ஃபேனாக இருந்தாலுமே Aaromaley பாட்டை ரசிக்காத ஒருத்தர் இருக்க முடியாது. அப்படியாப்பட்ட ஒரு வார்த்தையை எடுத்து வச்சிருக்கீங்க. ஏன்னா சொல்லுவோம்ல, இந்த படத்துக்கு டைட்டில் வச்சிருக்கீங்க, இல்லைனா இவரோட ரெஃபரன்ஸை வச்சிருக்கீங்க, அப்போ அந்த படம் வந்து நல்லபடியாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லி எவ்வளோ படங்களை பார்த்துருப்போம். அது மாதிரி Aaromaley அப்படிங்கிற ஒரு வார்த்தையை விண்ணை தாண்டி வருவாயிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க. இந்த படத்தை கொஞ்சம் தப்பித்தவறி வேற ஷேடில் எடுத்துட்டீங்க அப்படின்னா பசங்களாம் அடிச்சிருவானுங்கன்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. அந்த ஒரு எதிர்பார்ப்போட போய் பார்த்து இந்த படத்தை அவர் ஜஸ்டிஃபை பண்ணார் இல்லைன்னா நம்மளை சாட்டிஸ்ஃபை பண்ணாரான்னு கேட்டீங்கன்னா 100% சாட்டிஸ்ஃபை பண்ணி தான் நம்மளை அமைச்சிருக்காரு அப்படின்னு சொல்லணும் Sarang Thiagu. ஒரு பக்கம் வந்து இந்த Aaromaley அப்படிங்கிற டைட்டில் வர்றதுக்கான காரணத்தை கொடுக்கறதுங்கிறதே மிக ஒரு நல்ல ஒரு விஷயமா இருந்தது, ஒரு மெச்சூர்டான மேக்கிங்காக இருந்தது. படத்தோட ஓப்பனிங் வந்து ஒரு நார்மலான ஒரு ஹீரோ இன்ட்ரோ, அதுக்கப்புறம் Harshath கானோட இன்ட்ரோ, அதெல்லாம் வந்து அதுக்கப்புறமா அந்த விண்ணை தாண்டி வருவாய படம் போட்டு அந்த Simbu வோட வாய்ஸ் ஓவர், நம்ம STR ஓட வாய்ஸ் ஓவர் கேட்டு எப்பா இந்த காதல் வராதவனே கல்லறையிலேருந்து அப்படியே தோண்டி எடுத்து இதான்டா லவ் அப்படின்னு சொல்லி உள்ளே அனுப்பணும்னு வச்சுங்களேன். அது ரெண்டு பேரால தான் ஒன்று முடியும். ஒன்று நம்ம யுவன் சங்கர் ராஜாவால், இன்னும் நம்ம STR ஆல். STR ஆல் காதல் வரும், யுவன் சங்கர் ராஜால காதல் பண்ணவனு கல்லறையில் படுப்போம். அப்படியாப்பட்ட ஒரு மேஜிக்கான காம்போ. ஒரு பக்கம் அப்படியே தவறி ஏஆர் ரஹ்மான் சாரோட சேர்ந்து விண்ணை தாண்டி வருவாயில நம்ம எல்லாரையுமே வந்து வானத்தில் பறந்து காதல் செய்ய வச்ச ஒரு காம்போ இல்லையா? ஸோ அந்த ஒரு மியூசிக் விண்ணை தாண்டி வருவாயான்னு ஒரு டைட்டில் கார்டு போடுறாங்க. ஆரோமலைக்கும் இப்படி ஒரு டைட்டில் கார்டு போட்டிருந்தீங்கன்னா சூப்பராக இருந்திருக்குமே Sarang அப்படிங்கிற மாதிரியான ஒரு எமோஷனலில் கொண்டு போகிறாங்க. STR ஓட வாய்ஸில் தொடங்குற அந்த ஒரு படம் போக போக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நகர ஆரம்பிக்குது. எப்படி Kishen Das வந்து காதல் அப்படிங்கிறது ஒரு மேஜிக்கான மூமெண்ட்டை நம்புறாரு அப்படிங்கிறதுக்காக ஒரு ஃப்ளாஷ்பேக் வைக்கிறாங்க. அந்த ஒரு ஃப்ளாஷ்பேக்கில் அவரோட லைஃப்பில் வரக்கூடிய அடுத்தடுத்த நபர்கள் அவங்க கற்றுக் கொடுக்கக்கூடிய படம், அதாவது பருவத்தில் வரக்கூடிய பள்ளி காதல், அதாவது ஸ்கூலில் வரக்கூடிய காதல், அதுக்கப்புறம் கல்லூரியில் வரக்கூடிய காதல், அதுக்கப்புறமா வந்து காலேஜ்லாம் முடிச்சுட்டு சும்மா சுற்றுற பொருள் அப்படியே ஒரு காதல்னு சொல்லி மூன்று வித காதல்கள் வருது. அது அவருக்கு என்ன மாதிரியான பாடங்கள் கற்றுக் கொடுக்குது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறப்போ, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய Shivathmika. ஸோ அவங்களுக்கு இந்த படத்தில் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சலி, இவரோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஜித். ஸோ அஞ்சலியோட லைஃப்பில் இருக்கக்கூடிய ஒரு பாஸ்ட், அதனால அவங்க எந்த மாதிரியான போல்டாக மாறுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப ஜஸ்டிஃபைடாக இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்கிறப்ப இதை எப்படியா emotional ஆக கேரி பண்ணணும் அப்படின்றதுக்காக ஒரு பக்கம் அப்பாவையும் அம்மாவையும் வச்சு ஒரு ஃபேமிலி ட்ராமாவாக எடுத்திருக்காங்கன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக அப்படி ஒரு தாட் இருந்தது. ஸோ அதுக்கப்புறமா செகண்ட் ஹாஃப்ல மூவ் ஆகும்போது தான் அவங்க அம்மா ஒரு ஸ்டோரி ஒன்று சொல்லுவாங்க பாருங்க, நம்மளுக்கு பட்டமே அங்கே தான் பிரேக் ஆகும். அவங்க அம்மாவை அது வரைக்கும் நம்மளை ரொட்டீனை எப்படி பார்ப்போம்னா, எல்லா வீட்டில் இருக்க மாதிரி ஒரு அம்மா சமைக்கிறது, டீ காஃபி போட்டு கொடுக்குறது, ஹஸ்பண்டுக்கு வந்து வேலை பார்க்குறது, அதுக்கப்புறம் வேலைக்கு போகிற பையனுக்காக வேலை பார்த்து கொடுக்குறது, தனக்கான நேரத்தை அந்த டிவியிலோ சீரியலோ கழிக்கக்கூடிய ஒரு அம்மாவை பார்த்துருப்போம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அம்மாக்களுக்கு பின்னாடி ஏதோ ஒரு கதை இருக்கும். அவங்க நம்ம வீட்டில் இப்படி வேலை பார்க்குறதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு வழி இருக்கும், இல்லைனா அவங்க அப்படி இருக்கிறதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. அது இந்த படத்தில் கிஷனோட அம்மா மூலமாக எடுத்துகிட்டு வரல ஒரு மெச்சூர்டான ரைட்டிங் தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லலாம். சரி, இது ஓகே அம்மா அப்படின்னா அப்பா நம்மளோட இளம் வயசில் நம்ம ஹீரோவாக தெரிகிறவர், நம்மளோட பருவ வயதில் நமக்கு எதிரியாக தெரிவார். அதே நம்மளுக்கு வயசு கொஞ்சம் ஆக ஆக நம்ம அப்பா நம்ம ஹீரோவாக, அதை தாண்டி நமக்கு ரோல் மாடல், நம்ம அப்பாலாம் எப்படி கஷ்டப்பட்டு குடும்பத்தை எடுத்துகிட்டு வந்துருப்பாருன்னு தெரிஞ்சிருக்கும்ல. ஸோ அந்த ஒரு விஷயத்தை படிப்படி படிப்படியாக மேக் பண்ணி அதுக்கப்புறமா தன்னோட அப்பா தனக்கு வந்து தனக்கான நேரத்தை செலவு பண்ணல அப்படின்னா அந்த நேரத்தை கூட வெளியில் செலவு பண்ணி சம்பாரிச்சு யாருக்காக சேர்க்குறாருன்னு இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்களும் Sarang காட்டியிருக்கிறது. ஒரு அப்பாவுக்கும் அம்மாவுக்குமான ஈக்குவல் ரைட்டிங், அதே நேரம் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற பையன், அந்த ஒரு விஷயத்தை இங்கே காட்டியிருக்காருல்ல. இதெல்லாம் வந்து படம் ஃபுல்லாக பார்க்குறப்போ ஒரு ஃபேமிலியாக கனெக்ட் ஆகிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. அதுக்கப்புறமா Harshath Khan குட்டி டிராகனை பார்க்குறப்ப அங்கங்கே லைட்டாக கிரிஞ்சு அடித்த மாதிரியான ஃபீலிங்ஸ் இருந்தது. அது நிறைய இடங்களுமே review லையும் சொல்லிட்டு இருந்தாங்க. Aaromaley அப்படிங்கிற படத்தில், அதாவது டிராகன் படத்துலையாவது ஒரு பக்கம் நம்ம விஜய் சித்துலேருந்து நிறைய பேர் இருந்தாங்க. ஆனால் இந்த படத்தில் முழுக்க முழுக்க அவர் தான் செகண்ட் ஹீரோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு நேம் இல்லையா. அப்போ Harshath Khan வந்து விஜய் சேது லாக்ஸ்ல எப்படி பேசுவாருன்னு தெரியும், அதிகப்படியான ஸ்பேஸ் அவருக்கு தான் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இந்த படத்துலையும் அப்படி தான் பண்ணுவாருன்னு நினைச்சா இந்த படத்தில் ஓப்பனிங் ஷாட் வந்து கிஷனுக்குலாம் கிடையாது. இந்த படத்தோட ஓப்பனிங் ஷாட்டே வந்து ஹர்ஷத்துக்கு தான். சொல்லப்போனால் ஹீரோவே Harshath தான் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ ஹர்ஷத்துலேருந்து இந்த படம் மூவ் ஆகும்போது ஃபஸ்ட்டு ஓப்பனிங் சீனில் கொஞ்சம் அப்போ இப்படி தான் பேசுகிறப்ப ஆஹா Harshath என்னப்பா பண்ண போகிறா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அந்த படத்தோட எண்டு வரைக்குமே அவரும் அப்படி தான். ஒரு ஸ்கூல் நண்பனாக இருக்கப்ப அந்த மெச்சூர்டுக்கு பேசக்கூடிய ஒன்று, காலேஜ் நண்பனாக இருக்கப்ப அந்த மெச்சூர்டுக்கு, லைஃபுக்குள்ளே ப்ராக்டிக்கலாக வர்றப்ப அவர் சொல்கிற நிறைய வார்த்தைகள் அப்படின்றது Harshath கானை எந்த இடத்துலையுமே கிரிஞ்சு அப்படிங்கிற இடத்துக்கும் எடுத்துகிட்டு போகாமல், அவர் பெர்ஃபார்மே இல்லை, அவர் டைலாகே இல்லை அப்படிங்கிற இடத்துக்கு கீழே கொண்டு போகாமல் அந்த ஆவரேஜில், அதாவது அந்த ஹீரோக்கு ஈக்குவலான ஒரு ஆவரேஜில் வச்சிருந்தது அந்த படத்துக்கு ரொம்ப ஒரு நல்ல விஷயமா முடிஞ்சிருந்தது. சொல்லப்போனால் அதில் ஒரு டைலாக் ஒன்று ஹர்ஷத்தோட வாயிலேருந்து வரும். என்ன அப்படின்னா, காதல் அப்படிங்கிறதே நம்மளுக்கு காதல்னா என்ன அப்படின்னு தெரியறதுக்கு முன்னாடி வரும், நம்ம காதல்னா என்ன தெரிஞ்சுக்கிட்ட அப்புறம் நம்மளை விட்டு போயிடும், அதான்டா லவ் அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும். அதுக்கப்புறமா for ever your best friend அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பேர் சச்சின் சொல்கிறதா இருக்கட்டும். இது எல்லாமே இந்த படத்துக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும். இந்த படம் ஆரம்பிக்கிறது STR வாய்ஸ்லையா, படம் இப்படியே நடந்து போயிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யாரும் அன்எக்ஸ்பெக்டடாக இருக்கக்கூடிய ஒரு இன்டர்மிஷனில் முடியுது.
இன்டர்மிஷனுக்கு அப்புறமா கொஞ்சம் தேடி கிடைப்பதில்லை என்று தெரிந்த ஒரு பொருளை அப்படிங்கிற மாதிரி ஜே ஜே மாதிரி விண்ணை தாண்டி வருவாய் மாதிரியான ஒரு ஃபீலில் போயிட்டே இருக்குது. திரும்ப பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ் யூஸ்வல் கிளைமேக்ஸாக முடிஞ்சிரும், இல்லைனா விண்ணை தாண்டி வருவாய் மாதிரி தான் கிளைமேக்ஸாக முடிஞ்சிரும்ன்றப்போ அதுக்கு பின்னாடி ஒரு மெசேஜ் சொல்லி ஒரு emotional ஆன முடிவு ப்ளஸ் STR வாய்ஸோட ஒரு எண்டிங். Aaromaley ஒரு சாட்டிஸ்ஃபைடான ஒரு படம் இந்த வாரம் ரிலீஸ் ஆயிருக்கிறதுல ஒரு நல்ல ஃபீல் குட்னு சொல்லலாம். போன வாரம் பார்த்தீங்கன்னா ஆண் பாவம் பொல்லாதது அப்படிங்கிற ஒரு படம் வந்தது, எல்லா வித எமோஷன்ஸும் கலந்து. இந்த ஒரு படமும் எல்லா ஒரு எமோஷன்ஸும், ஒரு பெண் பக்கம் இருக்கக்கூடிய வழி, ஒரு அம்மா பக்கம் இருக்கக்கூடிய வழி, அது பக்கம் வந்து அப்பா பக்கம் இருக்கக்கூடிய வழியாக இருக்கட்டும், ஒரு இளம் வயதில் ஒரு இளைஞன் கடக்கக்கூடிய வழி, அவங்க நண்பர்கள் இந்த மாதிரி தனக்கு அட்வைஸ் பண்ணுறப்ப எப்படி இருக்காங்க, அவங்களோட லைஃப்பில் எப்படி கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற பல விஷயங்களை எடுத்து வச்ச மிக முக்கியமான ஒன்று. அதே நேரம் உள்ள விடிவி கணேஷ் சார் அவர் வந்து அம்மா பாசத்தை கொஞ்சம் உள்ள எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கப்ப இந்த படத்துக்கு நானும் பில்லராக இருப்பேன்டா அப்படின்னு சொல்லி இந்த படத்துக்கு மேலும் ஸ்ட்ரென்த், அதாவது வலுவை கூட்டுகிறார் வளர்ந்து வரும் இசை இயக்குனரான சித்துக்குமார். அவரோட பிஜிஎம் மியூசிக் அந்த songs எல்லாமே நம்மளுக்கு எங்கேயுமே வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது திகப்பு தட்டலை அப்படின்னாலுமே அதை என்ஜாய் பண்ணுற விதமாகவும், காமெடிஸ்க்கு அவர் போட்ட மியூசிக்லாம் நல்ல பேங்கராகவும், Harshath கானுக்கு 2-3 இடங்களில் அவர் போட்ட சீன் இன்னும் பேங்கராகவும் இருந்தது. மிக ஆச்சரியத்துக்குரிய ஒன்று. Aaromaley படம் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இந்த படத்தில் அவங்க மேட்ரிமோனியில் வேலை பார்க்குறப்ப ஒரு பக்கம் Kishen Das அந்த மூவிஸை வச்சு அந்த கப்புள்ஸை செலக்ட் பண்ணுற மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆஸ்பெக்டில் இருந்தது. படத்தில் இருக்கக்கூடிய ஃப்ரேம்ஸாக இருக்கட்டும், கலர்ஸாக இருக்கட்டும், எடிட்டாக இருக்கட்டும், டிஐயாக இருக்கட்டும், மியூசிக்காக இருக்கட்டும், டெக்னீஷியன்ஸ் ரொம்ப அபரிவிதமாக உழைச்சிருக்காங்க. Sarang Thiagu ஒரு பக்கம் கதை எழுதுனதுக்கப்புறமா அது ஸ்க்ரீன் பிளேயில் பயங்கரமாக அதை டிஃபைன் பண்ணி அந்த 2.5 மணி நேரத்தை நம்மளுக்கு வந்து எந்த ஒரு போரிங்குமே இல்லாத ஒரு அவுட்டாக கொடுத்துருக்காங்க. ஆக மொத்தம் Aaromaley இந்த வாரம் வந்த படத்தில் நல்ல ஒரு ஃபீல் குட் film, ஃபேமிலி என்டர்டெயினாக, அதாவது ஃபேமிலியோட போய் பார்க்கக்கூடிய ஒரு படமாக இருக்குது. இந்த படத்தில் சேம் டைம் ஒரு சில நெகட்டிவோ இல்லைனா வந்து சில ஃப்ளாஸோ இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்ம விடிவி கணேஷ் சார் சொல்கிற கதையையும் அதுக்கப்புறமா வரக்கூட சில விஷயங்களையும் ட்ரிம் பண்ணியிருக்கலாம். செகண்ட் ஹாஃப்லையும் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லையும் கிளீஷேவாக பார்க்குற ஒரு சில காட்சிகள் இருக்குது. அந்த ஒரு சில சீன்களை ட்ரிம் பண்ணியிருக்கலாம். இல்லை செகண்ட் ஹாஃபில் நம்ம பார்க்கக்கூடிய கிளீஷேவான காட்சியை அவங்க ட்ரிம் பண்ணியிருந்தா கூட டியூரேஷனும் கம்மியாக இருக்கும். அடுத்து இதான் நடக்க போகுதுங்கிறத நம்ம ஷார்ட்டாக ப்ரெடிக்ட் பண்ணுற மாதிரியும் ஒரு விஷயம் இருந்திருக்கும். பட் அது பெரிய அளவு இந்த படத்தை இவ்வளோ பாசிட்டிவாக அஃபெக்ட் பண்ணலனாலும் அது சிறிய ஒரு நெகட்டிவ் அல்லது ஃப்ளா இல்லைனா பெட்டர் மேக்காக இருந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட இந்த வாரம் அந்த படத்தில் Aaromaley நம்ம எதிர்பார்த்த மாதிரி உண்மையாகவே நல்லா இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட இந்த படத்தை நான் முடிக்க நினைக்கிறேன். யார் யாரெல்லாம் Aaromaley படத்தை தியேட்டரில் பார்க்கல கண்டிப்பாக போய் பாருங்கள். யார் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த படம் எப்படியாப்பட்ட ஃபீலிங்கை கொடுக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். விஜய் சித்துவோட ஆர்மி யார் இருந்தாலும் Harshath கானோட வளர்ச்சியையும் அவரோட நடிப்பையும் எப்படி பார்க்குறீங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம Malai Murasu vibe subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.